Bhagavad Gita பிரியர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் 3வது அத்தியாயம் கர்மயோகம். இதில் 15வது ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, நேற்றைய ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம்? யக்ஷத்துக்கு பிறப்பிடம் கர்மம். அப்போ கர்மம் எங்கேருந்து வந்தால் வேதத்தின்று வருகிறது சொல்கிறார் பாரு. கர்மம் வேதத்தின்று உதித்ததென அறிக. வேதம் எங்கேருந்து வந்துச்சு? வேதம் பரமாத்மாவென்று வந்தது. ஆகையால் எங்கும் நிறைந்துள்ள வேதம் யாண்டும் யக்ஷத்தில் நிலை பெற்றுள்ளது. ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். யக்ஷத்துக்கு பிறப்பிடம் கர்மம். கர்மம் எங்கேருந்து வந்தால் வேதம், வேதத்திலிருந்து. வேதம் எங்கேருந்து வந்தால் பரமாத்மா கிட்டேருந்து, பகவான்கிட்டேருந்து வருது. அப்போ எல்லா இடங்களையும் எங்கே எது நினைஞ்சா வேதங்கள். வேதம்னா என்ன? உண்மை. உண்மையாக இருந்துன்னா எதுவுமே தேவை, மந்திரமே தேவையில்லை. மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க தேவையில்லை. அப்போ உண்மையாக நடந்து, வள்ளுவர் கூட சொல்லுவார், உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை. திருக்குறள் எனக்கு ஞாபகம் வர அந்த இது அர்த்தம் சொல்வார். இந்த உலகத்தில் உண்மையை தவிர வேறு எதுவும் சிறந்ததே எதுவும் இல்லைன்ட்டார். அப்போ வேதம்ன்றது உண்மை. உண்மையாக நடந்துக்கிட்டாலே போதும். அதுதான் எல்லாம் எங்கே பார்த்தாலும் உண்மை இருக்கும். உண்மையோடு நடந்துக்கிறோட வாழ்க்கைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதல்ல கொஞ்சம் சோதனையாக இருக்கும், பின்னாடி ஜெயிச்சிடலாம். ஓம் சக்தி ஓம். ஓம் தத் சத் கிருஷ்ணா அர்ப்பணம்.